இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் என்ன பண்ணி வச்சுருக்கான்னு பார்ப்போம். ஒரு புடி பிடிக்க வேண்டியது தான் இன்றைக்கி, அதுவும் காரசாரமாக. ஓகே, சரி சுமியை கூப்பிடுவோம், என்ன பண்ணி வச்சுருக்கான்னு கேட்போம். சுமி, சுமி, கேட்குதா இல்லையாடி? எங்கடி இருக்க?
ஏ வர வர வர
சீக்கிரம் வாடி, எதா பசிக்குது. எதையாவது எடுத்துன்னு வந்து குத்தாதானே சண்டே அதுவுமா எல்லாம் ஒரு ஒரு பெக்கை போட்டு உக்காந்து இருப்பாங்க. நானும் இங்கே ஒரு சிக்கனு பீஸுக்கு உக்காந்து இருக்கேன்.
ஏ அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆ
இங்கே வாங்க, இங்கே பாரு என்ன எடுத்துன்னு வந்திருக்கேன் உனக்காக.
ஆ காட்டு, என்னது இது?
ஆ இங்கே பாருங்கள், ஸ்பெஷல் சிக்கன் ஃப்ரை.
ம்
பச்சை மிளகா வச்சுருக்கேன், உனக்கு பிடிக்குமேன்னுட்டு.
ஆ
அப்புறம் வெள்ளரிக்காய், வெங்காயம், எலுமிச்சை பழம் போட்டு உப்புலாம் போட்டு சூப்பராக பண்ண.
ம் சொல்லு.
இதோ பாரு, சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கேன், சிக்கன் குழம்பு வச்சுருக்கேன், அப்புறம் வந்து கல்லீரல் வறுவல் பண்ணியிருக்கேன், உனக்கு தொக்கு எல்லாம் பண்ணி முடிச்ச சாப்பிட வேண்டிய.
ம்
நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணால் மட்டும் போதும்.
இன்றைக்கி எனக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாத்தையும் பண்ணி வச்சுருக்கிறா சுமி.
ஆமாம், இரு ஊட்டுறேன், எப்படி இருக்குது சாப்பிட்டு வர சொல்லு. ஃபஸ்ட்டு வெங்காயம் சாப்பிடுவியா இல்லை சிக்கன் சாப்பிடுவியா?
ரெண்டுத்தையும் சேர்த்து வை, அப்போ தான் காம்பினேஷன் நல்லாயிருக்கும்.
ஆ சரி, இந்தா. ஃபஸ்ட்டு சிக்கனும் இதுவும் வச்சு வெங்காயமும் வச்சுருக்கேன், ஆனியனும். இந்த வெள்ளரிக்காய்.
ம்
பட்டு மாமிக்கு வேணுமா?
வாவ்,
பட்டு சாப்பிட்றியா? இந்தா. டாம்சி நீ சாப்பிட்றியா? அம்மாட்ட டாம்சி வேணாமா, பட்டு சாப்பிட்றா. எப்படி இருக்குது பட்டு? சூப்பராக இருக்கா?
வேறு லெவலு.
பட்டு காட்டு, பட்டுக்கு பிடிச்சிருக்கா? இப்போ டாடி பட்டு பிடிச்சிருக்கா?
ம் ம்
ஓ பிங்கிக்கு வேணுமா?
பிங்கிகா,
இந்தா சாப்பிட்டு வர, எடுத்துக்கோ. பிங்கி எடு. பிங்கி ஒரு நோசம் குட்டி.
பிங்கி பட்டு, சுமி, நான், நாங்கள்லாம் சிக்கன் லவர்ஸ்.
ஆமாம், இந்தா. ஆ நல்லா இருக்கா?
ம்
சூப்பரில். சுவையோ சுவையில்.
பயங்கர டேஸ்ட்டு, வேறு லெவல்.
யாருக்கும் அந்த காம்பினேஷன் பிடிக்கிற மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வேணுமா வாங்க வீட்டுக்கு, கண்டிப்பாக செஞ்சு தரேன்.
முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மிளகா வேணுமா?
ஐயோ எம்மா, எனக்கு வேணாம்பா. அதை சாப்பிட்டு நாக்கு தள்ளும், அப்புறம் அது எதுக்கு போடுமா.
நீ தான் கேட்ட. ம் சரி, இந்தா சாப்பிடு. அது வேணாம் சாப்பிடு.
ம்.
ஓகே. ம் வெள்ளரிக்காய் சாப்பிடு.